இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஓராண்டுக்கு முன்பாகவே பரபரவென தயாராக தொடங்கிவிட்டன அனைத்து கட்சிகளும். ஆளுங்கட்சியான திமுகவுக்கு பெரும் நெருக்கடியான தேர்தலாக மாறியுள்ளது இந்த தேர்தல். வாழ்வா சாவா என்ற போட்டியில்தான் உள்ளது திமுக. மக்களிடம் வெறுப்பை எப்படி சமாளிப்பது, உட்கட்சி பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் என கோபாலபுரத்தின் கழுத்தை நெரித்து வருகிறது. இதையெல்லாம் தாண்டி திமுக வெற்றி பெறுமா என்ற கேள்விக்கு திமுகவின் நிர்வாகிகளே முடியவே முடியாது என ஸ்டாலினிடம் அடித்துச் சொல்லியதுதான் அறிவாலய வட்டாரத்தில் பரபரப்பை கிளப்பியுள்ளது. வரும் தேர்தல் பணியின் ஒரு பகுதியாக திமுக உட்கட்சிக்குள் இருக்கும் ஏராளமான பிரச்சனைகளை சரி செய்ய தொகுதி பொறுப்பாளர்கள், மண்டல பொறுப்பாளர்கள், ஒருங்கிணைப்பு குழு என மூன்றடுக்கு அமைப்புகள் உருவாக்கப்பட்டன. அந்த அமைப்புகளால் பிரச்சனைகளை சரி செய்ய முடியவில்லை. அதனைத் தொடர்ந்து தொகுதி வாரியாக நானே நிர்வாகிகளை சந்திக்கப் போகிறேன், ஒன் டு ஒன் நானே அவர்களிடம் பேசப் போகிறேன் என்று கடந்த ஜூன் ஒன்றாம் தேதி மதுரையில் நடந்த பொதுக்குழுவில் அறிவித்தார் திமுக தலைவரும் முதல்வருமான ஸ்டாலின். அறிவித்தபடி உடன்பிறப்பே வா என்கின்ற தலைப்பில் நிர்வாகிகள் சந்திப்பு நிகழ்ச்சியும் அறிவாலயத்தில் தொடங்கப்பட்டு தொடர்ச்சியாக நடந்து வருகிறது. அதில்தான் அதிருப்தியும் புகார்களும் வெடித்து கிளம்புகின்றன. நிர்வாகிகளின் குறைகளை தலைவர் காது கொடுத்து கேட்பது இல்லை. அவர் கேட்க தயாராக இருந்தாலும் சீனியர்கள் விடுவது இல்லை. தலைவரோட மனசு கோணாம பேசுங்க என்கின்ற கண்டிஷனோடு தான் அறைக்குள்ளேயே ஸ்டாலினிடம் அனுப்பி வைக்கிறார்கள் சீனியர்கள். இது ஆய்வு கூட்டமில்லை, அலங்கார கூட்டம் என்று கொதிக்கிறார்கள் திமுக நிர்வாகிகள். திமுகவில் உட்கட்சி பூசல்களும் கோஷ்டி மோதல்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நடந்த உள்ளாட்சி தேர்தலிலேயே அப்பட்டமாக வெளியில் தெரிந்தது. நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி ஒன்றியங்களுக்கு நடத்தப்பட்ட தேர்தலில் தலைமை கழகம் நிறுத்திய வேட்பாளருக்கு எதிராக திமுகவினரே போட்டிக்கு நின்றனர். பல இடங்களில் வெற்றியும் பெற்றனர். அதேபோல கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கிய தலைவர் பதவிகளை கூட திமுகவினரே கைப்பற்றினர். டென்ஷனான திமுக தலைமை கூட்டணி கட்சியினருக்கும் தலைமை கழகம் நிறுத்திய வேட்பாளருக்கும் எதிராக வெற்றி பெற்ற கழக உடன்பிறப்புகள் தங்கள் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என உத்தரவு போட்டது. இந்த உத்தரவை ஒரு சிலரை தவிர பெரும்பாலானோர் சுத்தமாக மதிக்கவில்லை. அதன் தாக்கம் அடுத்தடுத்த பிரச்சனைகளிலும் எதிரொலித்து வெடித்துக் கொண்டே போனது. கருணாநிதி இருந்தபோது கூட உட்கட்சி தேர்தலிலும் உள்ளாட்சி தேர்தலிலும் கழகம் முன்னிறுத்தும் வேட்பாளருக்கு போட்டியாக பலர் போட்டியிடுவது உண்டு. அப்படி முறுக்கிக் கொள்பவர்களை எல்லாம் அழைத்து அன்பாகவும் அரட்டையும் வழிக்கு கொண்டு வருவார் கலைஞர். நான் இருக்கேன்ல பாத்துக்கிறேன்யா என்பார். பேராசிரியர் அன்பழகன், ஆற்காட்டார், Duraimurugan என ஒரு டீமே உட்கட்சி பிரச்சனைகளை சரி செய்ய கலைஞருடன் இருந்தனர்.
அதுபோன்ற டீம் தலைவர் ஸ்டாலினிடம் இப்போது இல்லை. மேலும் உடன்பிறப்புகள் அறிவாலயத்திற்கு வருவதென்றாலே நிர்வாகிகளுக்கு அவ்வளவு சந்தோஷம் ஏற்படும். அதுவும் தலைவரே வரச் சொன்னதும் ரொம்பவும் சந்தோஷப்படுவார்கள் திமுகவினர். அந்த சந்தோஷமெல்லாம் சந்திப்பு நடக்கும் அறைக்குள் நுழைவதற்கு முன்பாகவே கலைந்து விட்டது. தலைவர் மனம் கோணாம பேசுங்க, தொகுதியின் பிரச்சனையை மட்டும் பேசுங்க, தேவையில்லாம எதையுமே பேசாதீங்க, அவர் கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொன்னாலே போதும் என்று சொல்லித்தான் உள்ளேயே அனுப்புகிறார்கள் அறிவாலயத்தில் இருக்கும் சீனியர் நிர்வாகிகள். கழக நிர்வாகிகளுடனான சந்திப்பை கூட ஒரு நிறுவன நிகழ்ச்சியை போல மாற்றியிருக்கிறார்கள். செல்பி பாயிண்ட் எல்லாம் வைத்து ஸ்டாலினின் பொம்மையோடு புகைப்படம் எடுத்துச் செல்லுங்கள் என சொல்லியிருக்கிறார்கள். மக்கள் மனதில் அவ்வளவு வெறுப்பு உள்ளது. அவர்களிடம் தேர்தல் சமயத்தில் கழக நிர்வாகிகள் தான் பேச வேண்டும். அதற்கு கழக நிர்வாகிகளின் குறைகளை காது கொடுத்து கேட்க வேண்டும். அதை கேட்பதற்கு ஸ்டாலினும் தயாராக இல்லை. அறிவாலயத்தில் இருப்பவர்களும் அதற்கு விடுவது இல்லை. உடன்பிறப்புகளின் சந்திப்பு என கூறிக்கொண்டு தன்னை தானே ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார் ஸ்டாலின்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.